எத்தே, நாங்க மஞ்சுவை போய் அவங்க மாமியார் வீட்டுல விட்டுட்டு வரோம். சரி கற்பகம், பார்த்து போயிட்டு வாங்க. ஏம்மா போயிட்டு வரேன்னா நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்து உடம்ப நல்லபடியா பாத்துக்கம்மா. <laughs> எனக்கு என்னமக்கா கவலை, அதான் உங்க மைனி மாரெல்லாம் என்ன நல்லபடியா தானே பாத்துக்கிட்டுதாவோ. நீ தான் வயித்து பிள்ளைக்காரி, நல்லா சாப்பிட்டு நீ தான் மக்கா நல்லபடியா உடம்ப பாத்துக்கிடணும். சரிம்மா, மாமியாரும் நல்ல குழந்தானே, உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவாவோ. சரிம்மா. எத்தே நானும் போயிட்டு வரேன். என்ன சில்பா, நீ எங்க போற? எத்தே நானும் மஞ்சு கூட தான் போறேன். நானும் கற்பகாவும் போய் மஞ்சு அவங்க மாமியார் வீட்டுல விட்டுட்டு வரோம் தே. என்னக்கா நீங்களா போறிய? ஆமா, அவங்க மாமியார் வீட்டுல இருந்து மஞ்சுவை கூட்டிட்டு வரும்போது கற்பகாவும் பிரியாவும் தானே கூட்டிட்டு வந்தாவோ. இப்ப நான் இருக்கம்ல ரெண்டாவது மருமகளா, அதனால நாங்க ரெண்டு பேரும் போய் மஞ்சு அவங்க மாமியார் வீட்டுல விட்டுட்டு வரோம். பிரியாவும் நீயும் நாங்க வர்றது வரைக்கும் மாமியார நல்லபடியா பாத்துக்கிடுங்க. சரிக்கா, நாங்க பாத்துக்கிடுதோம். நீங்க எந்த கவலையும் படாண்டாம், சரியா? உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும் அனுசா, நீ மாமியார நல்லபடியா பாத்துக்கிடுவா. ஏ அப்பா, மாமியார் மேல என்ன பாசம். ஆமா, நீங்க எல்லாரும் பாசமா இரு, நானும் பாசமா தானே இருப்பேன். அது சரிதான்க்கா. மஞ்சு வீட்டுக்கு போறிய, சாப்பிடறதுக்கு ஏதாவது கொடுப்பாங்க. அப்ப நீங்க இங்க இருந்த மாதிரியே மஞ்சுக்கு தட்டுல வச்சிருந்ததை எடுத்து அவளுக்கு அள்ளி தின்னுபடாதீங்க. என்ன அனுசா, என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டா? நான் உங்க எல்லாருக்குமே நல்ல பேர் தான் வாங்கி கொடுப்பேன். இது நம்ம வீடு, நம்ம வீட்டுல எப்படி வேணாலும் இருந்துக்கிடலாம். ஆனா மஞ்சுவை கட்டி கொடுத்த வீட்டுல நான் மரியாதையா நடந்துகிட்டா தானே நம்ம மாமியாருக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். பேசுறதெல்லாம் நல்லா தான் பேசுறீங்க. பேசுனது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு நடந்துக்கிடுங்க. என்ன அனுசா, என்ன பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல, தெரிஞ்சுக்கிட்டே இப்படி எல்லாம் பேசலாமா? உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும்க்கா, அதனாலதான் இப்படி சொன்னேன். நேத்துக்கு பெரியத்தான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து பால்கோவா வாங்கிட்டு வந்தார்ல, அது ஃப்ரிட்ஜில் இருக்கு. எனக்கு கொஞ்சம் தனியா எடுத்து வச்சிருக்கேன். அதை நீங்க யாரும் எடுத்து தின்னுபிடாது. என்ன, நாங்க யாரும் எடுத்து திங்க மாட்டோங்க. உங்களுக்கு அப்படி சந்தேகம் இருந்துச்சுன்னா கையோட நீங்களே எடுத்துட்டு போயிருங்க. பிரியா, நீங்க யாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டீங்க, எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் என்னக்கா நீங்க இருந்தாலும் வந்தாலும் போனாலும் கிடைக்கிய பால்கோவா வேணும்னா கையில எடுத்துட்டு போங்க. நீங்க பேசுற பேச்சிலேயே எனக்கு தெரியுது பால்கோவாவை எடுத்து திங்க மாட்டேன்னு. அதனால நான் மஞ்சு அவங்க வீட்டுல போய் விட்டுட்டு சாயங்காலம் வருவோம்ல, அப்புறமா எடுத்து தின்னுக்கிடுது. என்ன, உங்க ரெண்டு பேர் மேலையும் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. ஆமா, நாங்க பால்கோவாலாம் தின்னதே இல்ல. இல்ல சில்பா போமா. சரிக்கா. அனுசா, பிரியா, கடமை என்னை அழைக்கிறது, நான் போயிட்டு வரேன்.
கிளம்புங்க கிளம்புங்க, காத்து வரட்டும். அனுசா மைனி, பிரியா, நான் போயிட்டு வரேன். சரி மஞ்சு, பார்த்து போயிட்டு வா. மைனி, மாத்திரை மருந்தெல்லாம் சில்பாக்கா வச்சிருக்க கூடிய கட்டப்பையில வச்சிருக்கேன். வேளா வேலைக்கு கரெக்டா எடுத்து சாப்பிட்டுருங்க. சரி பிரியா. கட்டப்பையில இருக்கிறதெல்லாம் மாத்திரை மருந்தா? நான் கூட ஏதோ ஜெம்ஸ் மிட்டாயி ஜூஸ்ன்னு நினைச்சிட்டேன். நல்ல வேளை பிரியா இப்பவே சொன்னா. எப்பாடா, நல்ல வேளை உண்மை இப்பயாவது தெரிஞ்ச. இதே நாங்க போயிட்டு வரோம். சரி கற்பகம், பார்த்து போயிட்டு வாங்க. சரிங்க தே. அனுசாக்கா, சில்பாக்கா வீட்ல இருந்தா நல்லா இருக்கும் பாத்தியாலா, போரே அடிக்காது, டைம் பாஸ் ஆயிட்டே இருக்கும். ஆமா ஆமா ஆமா, எந்த நேரத்துலயும் எதையாவது ஒண்ணு சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் எல்லா நேரத்துலயும் சாப்பிடுறதுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது இருக்கான்னு வீடு பூரா தேடிக்கிட்டே இருப்பாங்க.
என்னடா நின்னுகிட்டே இருக்கா? வா ஆபீஸ்க்கு கிளம்பலாம். என்னது ஆபீஸ்க்கா? ஆமா, டீ குடிக்க வந்தோம், டீ குடிச்சாச்சுல, அப்ப திரும்பி ஆபீஸ்க்கு தானே கிளம்பணும், வா போவோம். டேய் ப்ளீஸ்டா, நான் சொல்றது முதல்ல கேளுடா. இங்க பாரு அரவிந்த், எடுத்தவன் கவுத்தவனு எல்லா வேலையும் செஞ்சிட முடியாது. எனக்குன்னு இருக்குது நீ ஒரு ஃப்ரெண்டு தான், உன்கிட்ட சொல்லாம நான் வேற யார்கிட்ட சொல்ல முடியும்? நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், அதுக்குன்னு வீட்டுல போய் நேரடியா போய் கேட்க முடியுமா? எங்க போக சொல்லுதே சிவா, நம்ம மாமனார் வீட்டுக்கு தானே. என்னது நம்ம மாமனார் வீடா? ஆமா, நம்ம ரெண்டு பேரும் சகலையா மாறும்போது அது நம்ம மாமனார் வீடு தானே. ஆமாடே, நீயே எனக்கு ஆப்பு வச்சிருவ போலுக்க. என்ன சிவா இப்படி பேசிட்ட? ஒரு ஃப்ரெண்டுக்காக இது கூட நீ பண்ண மாட்டியா? உனக்கு பிரியாணி வேணுமா, பீஸா வேணுமா, கேக்கு வேணுமா சொல்லு, வாங்கி தாரேன். ஆனா எங்க மாமனார் வீட்லயே போய் என்ன பேச சொல்லுத பத்தியா, அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அரவிந்த். என்னடா நீ ஏன் பயந்தா எப்படி? பிளீஸ் சிவா, எனக்காக நேரா போய் மாமா வீட்டுல போய் பேசுவோமே. நான் என்ன அவங்க பொண்ணை பார்த்தேன் அப்படியே கையோட கூட்டிட்டு போறேன்னா சொல்ல வந்தேன். நேரடியா போய் மாமனார் வீட்டுல போய் பொண்ணு கேட்போம், இல்லைன்னா அதை பத்தி பேசுவோம்னு தானே சொல்லுதேன். ஆமாடே, நீ எல்லாம் சொல்லுவா, ஆனா நேர்ல போய் பேச போறது நான்ல. நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு பெஸ்ட் ஃப்ரெண்டு, எனக்காக நீ இதை கூட பண்ண மாட்டியா? சரிடே, வேற என்ன செய்ய, இன்னும் இங்கே நின்னுகிட்டு இருந்தோம்னா இன்னும் நீ நிறைய பேசிக்கிட்டே இருப்பா. சரி வா போவோம். எங்க நம்ம மாமனார் வீட்டுக்கு தானே? ஆமாடே, உன் வருங்கால மாமனார் வீட்டுக்கு தான், வா போவோம். இங்க பாரு அரவிந்த், இப்பமே மாமனார் வீடு அப்படி இப்படின்னு கற்பனையெல்லாம் வளர்த்துக்காத. அப்புறம் பொண்ணு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கேன், வருத்தப்படக்கூடாது சரியா? இப்படிப்பட்ட ஒரு நல்ல மாப்பிள்ளைக்கு யாரு பொண்ணு தரமாட்டேன்னு சொல்லுவாங்க? ஆமாடே, நீ நல்ல மாப்பிள்ளை தான், வா போவோம்.
இத்தனை நேரம் உன்கிட்ட சொல்லுமா, அவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
இங்க பாருட்டி, உண்மைய வாயை திறந்து நீ சொல்லலன்னு வச்சுக்கேன் ரெண்டு கண்ணமும் பழுத்துரும்.
ஏம்மா நான் சொல்றத புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்க.
எனக்கு என்னடி புரியல? நான் ஒன்னும் யார் பேச்சையும் கேட்டுட்டு வந்து உன்கிட்ட கேட்கல. நான் நிக்கல உன் ஃப்ரெண்டு கவிதா, அவ சொல்லிதான் உன்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி கேட்க. மரியாதையா உண்மையை சொல்லிரு.
சாரி டி மலரு. அம்மா, கவிதா சொல்றத கேக்கா, ஆனா நான் சொல்றத ஏம்மா நீ நம்பவே மாட்டேங்க.
எப்படி நீ சொல்றதையெல்லாம் நம்புறதுக்கு? இவ கவிதா தான் கரெக்டா சொல்லுதாள. நீங்க காலேஜ் விட்டு வர நேரமா பார்த்து கரெக்டா ஒரு பையன் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கானா, நீங்க பஸ் ஏறி வந்த உடனே அவன் பாட்டுக்கு போயிருந்தானா, அப்படித்தானே கவிதா?
ஆமா ஆண்டி. ஐயோ, இவ வேற தேவையில்லாத பிரச்சனையை இழுத்து விடுதால. சாரி மலரு, உங்க அம்மா தான் என்கிட்ட துருவி துருவி கேட்டாங்க, அதனால தான் நான் சொல்லிட்டேன். உனக்கே தெரியும்ல அவர் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு. அது எனக்கு தெரியும், ஆனா உங்க அம்மா தான் கேட்டாங்க, பஸ் ஸ்டாண்ட்ல யாரோ நின்னு உன்னை பாக்குறாங்களே அது யாருன்னு, அதனால தான் சொன்னேன். சாரிடி, என்ன மன்னிச்சுக்க. என்னத்தலாம சொல்லி இப்ப என்ன மாட்டி விட்டுக்கிட்டு சாரியா சாரி.
அந்த பிள்ளைய போட்டு என்னத்துக்கிட்டு ஏசிக்கிட்டு இருக்கா? என்கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டான்னு ஏசிக்கிட்டு இருக்கியோ?
ஏம்மா தேவையில்லாததை என்கிட்ட பேசாதம்மா. அதான் நான் இவ்வளவு நேரமும் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, அவர் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு.
யாருன்னு தெரியாமலாட்டி இப்படி தினமும் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நிப்பானா?
பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸுக்குன்னு எத்தனையோ பேர் வந்து நிப்பாங்க, அதுக்கு நான் என்னமா பண்ண முடியும்?
பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸுக்குன்னு வந்து நிப்பாங்கடி, உன்னை பாக்கிறதுக்குனே வந்து நிக்கானாம்ல, அவன் யாருன்னு மரியாதையா சொல்லு.
என்ன மாடி எத்தனை நேரம் நான் சொல்லியும் நீ என்ன பத்தி புரிஞ்சுக்கவே மாட்டேங்க. இவ சொன்னா நீ என்கிட்ட வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கேம்மா.
இங்க பாருடி, அந்த நித்யா பிள்ளைய உங்க அப்பன் நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கெட்டி கொடுத்துட்டாரு. நான் உனக்கு அவளை விட நல்ல வசதியான வீட்டு மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு கனவு கண்டுகிட்டு இருக்கேன். அந்த கனவையெல்லாம் நீ கலைச்சிடாத.
ஏம்மா நான் என்னமா பண்ணுனேன்?
என்ன பண்ணுனியா? அந்த ஆள் யாருன்னு சொல்லுடி.
அம்மா எனக்கு தெரியாதும்மா, ப்ளீஸ்மா என்ன நம்பு.
அடிக்கடி ஹாஸ்டலுக்கு போறேன் ஹாஸ்டலுக்கு போறேன்னு சொன்னதெல்லாம் இதுக்கு தானோ? வீட்டுல இருந்தா அந்த ஆளை பார்க்க முடியாது, நம்ம அம்மாயை பார்த்துட்டானே ஏசி போடுவான்னு பயந்து பயந்துட்டு நான் ஹாஸ்டலுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அதுக்கு தான் மாப்பிள்ளை பார்த்தா எனக்கு கல்யாணம் இப்ப வேண்டாம், படிச்சு முடிச்சு 2 வருஷம் நான் வேலை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு என்கிட்ட சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருந்தியோ.
ஏம்மா நான் அப்படியெல்லாம் எதுவுமே நினைக்கல, சும்மா தேவையில்லாததை பேசிக்கிட்டு இருக்காத.
தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளையா இருக்கேன்னு தான் உன்னை அடிக்காம இருக்கேன்.
ஏன் கவிதா எங்க அம்மா கிட்ட இப்படி எல்லாம் சொன்னா? இல்ல மலரே, உங்க அம்மா எங்க வீட்டுக்கு தயிர் வாங்க வந்தாங்களா, அப்போ நான் எங்க அம்மா கிட்ட நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல நின்னு பிள்ளைங்க எல்லாம் கிண்டல் அடிச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அத பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன். அத உங்க அம்மா கேட்டுட்டு என்கிட்ட கேட்டாங்க. அப்ப நான் எதேச்சியா தான் சொன்னேன், மலரையும் ஒரு பையன் சைட் அடிச்சிட்டு இருக்கான்னு. அதத்தான் உங்ககிட்ட வந்து கேட்காங்க. இதுல நான் என்ன பண்ணுனேன்னு எங்க அம்மா போட்டு என்ன ஏசிக்கிட்டு இருக்காங்க. சாரி மலரே, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் உங்க அம்மா கிட்ட சொன்னேன். ஆனா இப்படி ஒண்ணு போட்டு ஏசுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
அங்க என்னடி ரெண்டு பேரும் பாடி பேசிக்கிட்டு இருக்குதியா? எங்க அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடாதுன்னு அவகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கியோ?
அம்மா இல்லம்மா, நான் அவகிட்ட எதுவுமே சொல்லல.
அப்புறம் என்னடி ரெண்டு பேரும் குசு குசுன்னு பாடு பேசிக்கிட்டு இருக்குதியா?
இங்க பாருமா, நான் எத்தனை நேரம் சொல்லியும் நீ நம்பவே மாட்டேங்க. இதுக்கப்புறம் இதே மாதிரி கேட்டுட்டு இருந்தேன்னு வச்சுக்க, நான் டென்ஷன் ஆயிருவேன்.
ஆமாடி, உண்மையை சொல்லுன்னு கேட்டா நீ டென்ஷன் ஆயிருவா. அப்படியே
இங்க பாருமா, இதுக்கு மேலேயே இத பத்தி பேசுறத நிப்பாட்டிக்க. அப்படியே உனக்கு ஏதாவது சந்தேகமா இருந்துச்சுன்னா நீயே நாளைக்கு நேர்ல எங்க காலேஜ் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பாரு.
பாக்காத நட்டி போறேன், உண்மையை கண்டுபிடிக்கதானே போறேன். நீ என்ன போய் சொன்னாலும் என்கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது டி.
அழாத மலரு. ஆமா, விளையாட்டுக்கு சொன்னேன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு இப்ப வந்து நின்னுகிட்டு என்ன அழாத என்ன சொல்லிட்டு இருக்கா.
இங்க பாருடி, உண்மை எல்லாத்தையும் அவ சொல்லிட்டாளேன்னு அவ மேல கோவப்பட்டுக்கிட்டு இருக்காத. எல்லா உண்மையும் நானே நேர்ல கண்டுபிடிக்க தானே போறேன். அப்ப இருக்குடி உனக்கு.
என்ன சொன்னாலும் எங்க அம்மா கேட்கவே மாட்டேங்காங்க.
கவிதா, மலர் ஏசுதான்னு நீ எதுவும் வருத்தப்படாதம்மா.
சரிங்க ஆண்டி, நான் வீட்டுக்கு கிளம்புதேன்.
ஆ சரிம்மா, வீட்டுக்கு போயிட்டு வா.
ஐயோ, என்னாலதான் எல்லா பிரச்சனையும். ச்சே, மலர் தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தா. இனிமேல் அவ என்கிட்ட பேசவே மாட்டா.
ரெண்டு பேரையும் சாப்பிடுங்கன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கல.
சுசீலாம்மா வரும்போதுதான் மீன் கறி வச்சு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு வாரம் பார்த்துடுங்க. இப்ப வேற காப்பியை குடிச்சாச்சா, இனி எங்க இருந்து சாப்பிட?
கற்பகா வந்த உடனே காப்பி குடிச்சாச்சுல, இனி எப்படியும் பாடு பேசிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிரும். அதுக்கப்புறம் வயிறு பசிக்கும்ல, அப்ப சாப்பிடுவோம். கொஞ்சம் பேசாம இருச்சில்பா. எக்கா அவங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காவோ, நம்ம அவங்க மனசை கஷ்டப்படுத்த கூடாதுல்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
சரி சரி, அப்புறமா வேணும்னா சாப்பிட்டுக்கிடலாம்.
அதத்தான் நானும் சொன்னேன். கற்பகமைனி, சில்பா மைனி ஏதோ உங்ககிட்ட தனியா பேசிக்கிட்டே இருக்காங்களே.
அதே ஒண்ணு இல்ல மஞ்சு, உனக்கு முறுக்கு அதிரசம்லாம் கொண்டுட்டு வந்தோம்ல, அதை எடுத்து சாப்பிட சொல்லுங்க கான்னு சொன்னா வேற ஒண்ணு இல்ல.
ஆமா ஆமா மஞ்சு, அதத்தான் சொன்னேன். சரி மைனி, நீங்களே எனக்கு ஆசைப்பட்டு வாங்கி தந்திருக்கீங்க, நான் சாப்பிடாம இருப்பேனா?
சுசீலாம்மா, குமார் தம்பி அடுத்த வாரமா வெளிநாட்டுக்கு கிளம்புதாங்க.
ஆமா கற்பகம், அவனுக்கு லீவ் எல்லாம் முடிஞ்சிட்டுல, லீவு முடிஞ்சுமே கூட ஒரு வாரம் தான் லீவ் எடுத்திருந்தான், அதனால தான் இப்ப அடுத்த வாரம் ஊருக்கு கிளம்புதான்.
சரிங்கம்மா. ஆமா, லீவு முடிஞ்சா உடனே அதுக்கப்புறம் வேலைக்கு போய் தானே ஆகணும்.
இங்க நம்ம ஊர்ல வேலை தேடிட்டு தான் இருக்கான், இங்க வேலை கிடைச்ச உடனே அங்க இருந்து இங்க வந்துருவான்.
அதுவும் சரிதான். இனி பிள்ளைன்னு வந்துட்டுனா பிள்ளைய விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போக முடியுமா?
பிள்ளைய விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போக முடியலன்னா பொண்டாட்டியையும் பிள்ளையும் வெளிநாட்டுக்கு சேர்த்து கூட்டிட்டு போயிட வேண்டியதா. என் மகன் இப்ப கூட வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு தான் சொல்லுதா. உங்க சம்மந்திக்காரி தானே போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. உங்க மேலையும் மாமனார் மேலையும் நல்ல பாசமா இருக்காள்ல, எப்படி ஒத்தையில விட்டுட்டு போறதுக்கு மனசு வரும் என் சம்மந்திக்காரிக்கு, அதனாலதான் போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
இங்க பாரு மஞ்சு, அந்த பையில தான் மருந்து மாத்திரையெல்லாம் வச்சிருக்கேன், நீ நேரத்துக்கு எடுத்து கரெக்டா சாப்பிட்டுருந்தேன்னு.
நீ கவலைப்படாதமா கற்பகம், ஏன் மருமகளை நான் பாத்துக்கிடுவேன், எனக்கு வீட்ல வேற என்ன வேலை?
சரிங்கம்மா. இங்க பாரு மஞ்சு, நீ அடிக்கடி டிராவல்லாம் பண்ணக்கூடாது. தம்பி வெளிநாட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு அம்மாவை பார்க்கணும் மைனியை பார்க்கணும்னு சொல்லிட்டு அங்கே இங்கே அலையக்கூடாது என்ன?
அத சொல்லுமா முதல்ல மஞ்சு கிட்ட. நான் சொன்னா அப்புறம் ஏதாவது நினைச்சிட கூடாது பத்தியா?
ஆமா மஞ்சு, எங்க எல்லாரையும் உனக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னு வச்சுக்க, ஒரு போனை பண்ணு, நாங்க எல்லாரும் இங்க வந்துருதோம்.
ஆமா மஞ்சு, அன்னை மாறு மைனி மாறு மாமியார்னு நாங்க எல்லாருமே ஒரு வேனை புடிச்சு இங்க வந்துருவோம்ல. நாங்க எல்லாரும் வந்து உங்க வீட்டுல சிக்கன் பிரியாணியோ மட்டன் பிரியாணியோ செஞ்சு வச்சிருப்பிய, அப்படி இல்லைன்னா கடையிலயாவது வாங்கி வச்சிருப்பேல்ல. நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து சந்தோஷமா சாப்பிடுவோம்.
என்ன சில்பா, எந்த நேரமும் சாப்பாட்டை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கா?
எக்கா, நான் ஒரு ஃபுட்டின்னு உங்களுக்கு தெரியாதா?
ஆமா, கேட்டா மட்டும் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிரு. இங்க இருந்து கிளம்புற வரைக்கும் நீ சாப்பாட்டை பத்தி எதுவுமே பேசக்கூடாது, சரியா?
எக்கா
இங்க பாரு, நான் தான் வீட்டுக்கு மூத்த மருமக, நான் சொல்றதை நீ கேட்டுதான் ஆகணும். பேசாம அமைதியா உட்காரு.
சரிங்கக்கா, நான் பொறுப்பான ரெண்டாவது மருமகள்ல, உங்க பேச்ச கேட்டுட்டு நான் அமைதியா உட்கார்ந்திருக்கேன்.
சரியா மஞ்சு, நான் சொல்லதெல்லாம் உனக்கு புரிஞ்சதில்ல? எங்கேயுமே அங்கே இங்கேயும் அலையவே கூடாது, சரியா?
சரி மைனி.
சரிங்க சுசீலாம்மா, அப்ப நாங்க கிளம்புதோம்.
சாப்பிட்டுட்டு போறேன்னு சொன்னேன், இருங்களா? சுசீலாம்மா, அது வந்து
அது சில்பாவுக்கு கொஞ்சம் வயிறு ப்ராப்ளமா இருக்கா, அதான் வீட்டுக்கு போலாங்கான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
சாப்பிட்டுட்டு போலான்னு சொன்னேன். கற்பகக்கா ஏன் இப்படி சொல்லுதாவோ? சில்பா போமா. எக்கா எனக்கு வயித்த வலிக்குன்னு நான் எதுவுமே உங்ககிட்ட சொல்லலையே. நீ என்னத்துக்கு சொல்லணும்? நான் சொல்றது தானே நீ கேட்டாவணும். வா போவோம். மஞ்சு போயிட்டு வரணுமா, கவனமா இருந்துக்க என்ன? சரிங்க மைனி. நின்னுகிட்டே இருக்காத, வா சீக்கிரமா. அது எங்க சில்பாவுக்கு மஞ்சு மேல கொஞ்சம் பாசம் அதிகம், அதனாலதான் அவளை விட்டுட்டு வரதுக்கு மனசே இல்லாம நின்னுகிட்டு இருக்கா. அப்படியா மைனி? சில்பா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்ல, வா போவோம். மஞ்சு நான் போயிட்டு வரேன் என்ன? உனக்கும் சேர்த்து நானே சொல்லியாச்சு, வா போவோம். கற்பகாவுக்கு என்னாச்சு? எப்பவும் நல்ல சாந்தமான முகத்தோட சந்தோஷமா தானே பேசுவோம். என்னைக்கு இல்லாத குறைய இன்னைக்கு என்கிட்ட கோவமா பேசுதாவள.